Welcome to Thriller Channel.
Thriler story. மர்ம காடு. மலைப்பகுதிகளில் ஒதுக்கிப் போன ஒரு சிறிய கிராமம். அங்கேயுள்ள மக்கள் பல தலைமுறைகளாகவே ஒரே நம்பிக்கையோடு வாழ்ந்தார்கள். அந்த கிராமத்தைச் சூழ்ந்திருந்த அடர்ந்த காட்டைப் பற்றி ஒருவர் சொன்னார், அந்த காடுக்குள் இரவு நேரத்தில் யாரும் செல்வதில்லை, சென்றால் திரும்பி வர மாட்டார்கள் என்று. அந்த காட்டின் மையத்தில் பழைய அரண்மனை இருப்பதாகவும் அங்கு ஏதோ விசித்திர சக்தி வாழ்கிறது என்றும் சொல்லிக் கொண்டே வந்தார்கள். குழந்தைகள் பயப்பட வேண்டும் என்பதற்காக பெரியவர்கள் இந்த கதையை சொன்னார்கள். ஆனால் சில உண்மையான சம்பவங்கள் காரணமாக மக்கள் இந்த நம்பிக்கையை சும்மா வதந்தியாக எடுத்துக்கொள்ளவில்லை. பலர் வேட்டைக்கு சென்று திரும்பவில்லை. சிலர் காணப்பட்டாலும் அவர்களின் மனநிலை முற்றிலும் மாறியிருந்தது. பேச முடியாத நிலை, கண்ணில் அச்சம் நிரம்பிய நிலை. அந்த கிராமத்தில் வாழ்ந்தான் அர்ஜுன். அவன் ஒரு இளைஞன், இயற்கையை ஆராய்வதில் ஆர்வம் உடையவன். காடுகள், விலங்குகள், பழமையான வரலாறு எல்லாவற்றையும் அறிய ஆசைப்பட்டான்.
கிராமத்திலிருந்து பலமுறை அந்தக் காட்டுக்குள் செல்வதற்கு யோசித்திருந்தாலும் குடும்பத்தார் அவனை தடுத்து நிறுத்திவிட்டனர். ஆனால் ஒருநாள் அவனுக்கே நேரடியாக அந்தக் காடு அழைப்பு விடுத்தது போலச் சம்பவம் நடந்தது. ஒரு இரவு அர்ஜுன் தன் வீட்டின் முன் அமர்ந்து வானத்தை நோக்கிக் கொண்டிருந்தான். திடீரெனக் காற்றின் சத்தத்துடன் காட்டின் பக்கம் ஒளிச்சுடர் ஒன்று தோன்றியது. அது நட்சத்திரம் போலத் தோன்றினாலும் கீழே தரையிலிருந்து எழுந்து வானத்தை நோக்கிப் பறந்தது போல இருந்தது. அந்த ஒளியைப் பார்த்தவுடன் அர்ஜுனின் உள்ளத்தில் ஒரு விசித்திர ஆவல் எழுந்தது. இது என்ன, ஒருவேளை இது அக்கதையின் உண்மையா என்று எண்ணினான். மறுநாள் காலை தன் நண்பர்களான சுரேஷ், மணிகண்டன் ஆகியோரிடம் இந்த நிகழ்வைச் சொன்னான். ஆனால் அவர்கள் பயந்து அங்கு போகக்கூடாது, அது நல்ல அறிகுறி அல்ல என்றனர். ஆனால் அர்ஜுனின் மனம் உறுதியடைந்துவிட்டது. சில நாட்கள் கழித்து பூரண சந்திரன் எழுந்திருக்கும் இரவு அவன் துணிச்சலோடு அந்தக் காட்டுக்குள் நுழைந்தான். அவன் கையில் ஒரு பேட்டரி விளக்கும் ஒரு சிறிய பையில்தான் தண்ணீர், சிறு உணவுப் பொருட்களும் இருந்தன. காட்டுக்குள் அடியெடுத்து வைத்தவுடன் அவன் உணர்ந்தது, அந்த இடத்தில் காற்றே வேறுபட்டது. பறவைகளின் சத்தம் கூட விசித்திரமாக கேட்டது. மரங்கள் அடர்த்தியாக நெருங்கி நின்றன. ஒவ்வொரு அடியிலும் ஏதோ ஒருவர் பின்தொடர்கிறாரோ என்ற உணர்வு. அவன் நடந்து கொண்டே அந்த ஒளி தோன்றிய இடத்திற்குப் போனான். அங்கு பழைய கல் தூண்கள், சிதைந்த சிறிய கோவிலின் சுவடுகள் இருந்தன. தூண்களில் வித்தியாசமான செதுக்கல்கள், மனித உருவம் போன்றது. ஆனால் கண்களில் கூர்மையான ஒளி இருந்தது போலத் தோன்றியது. அர்ஜுன் அருகே சென்றபோது திடீரென காற்று பலமாக வீசியது. மரங்கள் சலசலப்பது போல அல்ல, யாரோ குரலில் கிசுகிசுத்தது போல. இங்கே வந்து விட்டாய், திரும்ப முடியாது.
அவன் உடல் முழுவதும் வியர்வை பூத்தது. ஆனால் ஆர்வம் அவனைத் தடுக்கவில்லை. அந்த இடத்தில் ஒரு சிறிய குகை வாயில் இருந்தது. விளக்கை ஏற்றி உள்ளே பார்த்தான். குகைக்குள் சென்றபோது சுவரில் எங்கும் பழைய எழுத்துக்கள். அது பழந்தமிழ் போல இருந்தாலும் அர்ஜுன் பல ஆராய்ச்சிகளால் சில எழுத்துக்களைப் புரிந்து கொண்டான். அங்கே எழுதப்பட்டிருந்தது, இந்த இடம் ஒரு காலத்தில் அறிவின் களஞ்சியம். ஆனால் பேராசை கொண்ட அரசனால் சாபம் பெற்றது. சாபம் நீங்கும் வரை இங்கே நுழையும் யாரும் அமைதியை அடைய மாட்டார்கள். அர்ஜுனின் இதயம் வேகமாகத் துடித்தது. இதுவரை கேள்விப்பட்ட மர்மங்கள் பொய்யல்ல என்பது உறுதியாகியது. குகையின் ஆழத்தில் சென்றபோது ஒரு ஒளிரும் கல்லைக் கண்டான். அது சாதாரண கல் அல்ல, சற்று நீல நிற ஒளி வீசும் ரத்தினம் போல. அதைத் தொட முயன்றவுடன் திடீரென அவன் முன் ஒரு நிழல் தோன்றியது. அது மனித உருவிலிருந்தாலும் முகம் தெளிவாகத் தெரியவில்லை. அந்த நிழல் மெதுவாகச் சொன்னது, நீ இங்கே வந்தது சாதாரணம் அல்ல, நீயே சாபத்தை நீக்க வேண்டும். அர்ஜுன் அதிர்ச்சியடைந்தான். நான் எப்படி என்று கேட்டான். நிழல் சொன்னது, உண்மை மற்றும் துணிச்சல் கொண்டவன் மட்டுமே இந்தக் காட்டின் சாபத்தை முறிக்க முடியும். ஆனால் உனக்கு பல சோதனைகள் வரும். அவற்றைத் தாண்டினால் மட்டுமே வெளிச்சத்தைக் காண முடியும். அந்த வார்த்தைகளுக்குப் பின் குகை முழுவதும் அதிர்ந்தது. கற்கள் சத்தமாக விழுந்தன. அர்ஜுன் ஓடிக் குகையிலிருந்து வெளியேறினான். வெளியில் வந்ததும் திடீரெனச் சுற்றுப்புறம் மாறியிருந்தது. காடு இருட்டாக இல்லை. மாறாக ஒரு மாய உலகம் போல பச்சை ஒளியால் ஒளிர்ந்தது. அவன் முன் பெரிய பாம்பு தோன்றியது. ஆனால் அது உண்மையல்ல, மனதில் தோன்றிய பயத்தின் உருவம். அர்ஜுன் தன்னுடைய துணிச்சலை நினைத்து பாம்பை எதிர்கொண்டான். உடனே பாம்பு மறைந்தது. அவன் முன் பொற்காசுகள் வைரங்கள் குவிந்து கிடந்தன. கைகளால் எட்ட நினைத்தவுடன் நிழல் குரல் கேட்டது, எடுப்பாயானால் உன் உயிர் இங்கேயே முடியும். அர்ஜுன் அதைத் துறந்தான். இறுதியில் ஒரு கண்ணாடி முன் தோன்றியது. அதில் அவன் தன் முகத்தைப் பார்த்தான். ஆனால் கண்ணாடி காட்டியது நீ உன் வாழ்க்கையில் பயத்தால் எத்தனை கனவுகளைத் துறந்தாய் என்ற உண்மையை. அர்ஜுன் கண்கலங்கினான். ஆனால் துணிந்து இனி நான் பயப்படமாட்டேன் என்றான். அந்தக் கணத்தில் காடு முழுவதும் ஒளி பரவியது. காற்று நிம்மதியாக மாறியது. மரங்களில் பறவைகள் கீச்சிட்டன. அந்த நிழல் மீண்டும் தோன்றி, நீ வெற்றி பெற்றாய். இனிமேல் இந்தக் காடு யாரையும் விழுங்காது. அறிவும் அமைதியும் இங்கு நிலைத்திருக்கும் என்று சொல்லி மறைந்தது. அர்ஜுன் அங்கிருந்து கிராமத்துக்குத் திரும்பினார். அடுத்த நாள் காலை அவன் காடு பற்றிய உண்மையை கிராம மக்களிடம் சொன்னான். அவர்கள் முதலில் நம்பவில்லை. ஆனால் பிறகு காடு அச்சமின்றி இயல்பாக மாறியதை நேரில் கண்டபோது அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அர்ஜுன் அந்த நாள் முதல் மர்மத்தை உடைத்தவன் என்று அழைக்கப்பட்டான். அந்தக் காடு கிராமத்தின் பெருமையாக மாறியது.
மக்கள் அங்கு சென்று மருந்து பயிர்கள் வளர்த்தனர், இயற்கையை அனுபவித்தனர். ஆனால் அர்ஜுனின் மனதில் ஒரு கேள்வி மட்டும் எப்போதும் இருந்தது. அந்த நிழல் யார்? பழைய அறிவாளியின் ஆவியா அல்லது என்னுள் இருந்த துணிச்சலின் வடிவமா? எது என்றாலும் அந்தக் காட்டின் மர்ம நிகழ்வு அவனின் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியமைத்தது.